வணக்கம். நம்முடைய உறவுகளில் பலர் புலம்பெயர்ந்து பல்வேறு நாடுகளில் வசித்து வருகிறார்கள். புலம்பெயர்ந்தால் அவன் நாடற்றவனாகி விடுவானா என்பது தொடர்பாகவே இன்றைய பதிவினூடாக பார்க்க இருக்கிறோம். வெளிநாட்டு அமைச்சர் அலி சப்ரி அண்மையில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்நாட்டில் தமிழ் மக்களின் அரசியலில் தலையிடக்கூடாது என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அவர் என்ன காரணத்துக்காக இந்த கருத்தை முன்வைத்தார் என்பதோ, யாரை திருப்திப்படுத்துவதற்காக இவ்வாறாக ஒரு கருத்தை பொதுவெளியில் சொன்னார் என்பதோ ஊகிக்க முடியாத ஒரு அம்சம் கிடையாது. அலி சப்ரி வெளிநாட்டு அமைச்சர் என்பதற்காக இதை அவ்வளவு எளிதில் கடந்து சென்று விடவும் முடியாது. ஒரு இனத்தின் மீது பொறுப்பற்ற விதத்திலான ஒரு கருத்தை குற்றம் சாட்டவும் எச்சரிக்கை போன்ற துணியில் முன்வைப்பதையும் தமிழர் தேசம் கண்டுகொள்ளாமல் கடந்து செல்லாது என்பதை அமைச்சர் விளங்கிக் கொள்ள வேண்டும். முழு நாட்டையும் பிரதிநிதித்துவப்படுத்தி வெளிநாடுகளுக்கான இலங்கையின் குரலாகவே வெளிநாட்டு அமைச்சர்கள் எப்போதும் திகழ்வர். அலி சப்ரி கற்றறிந்த மனிதராயினும் அவர் ஏன் இவ்வாறு பொறுப்பற்ற கருத்தை பொது வெளியில் முன்வைத்தார் என்பதுதான் கேள்விக்குறியான விடயமாக நோக்கப்படுகிறது. உலகில் உள்ள சகல நாடுகளிலும் அங்கிருந்து புலம்பெயர்ந்து சென்ற மக்கள்தான் அந்நாட்டின் அரசியல், பொருளாதாரம் மற்றும் அடிப்படை விடயங்களில் பெரும் செல்வாக்கு செலுத்தும் ஒரு சக்தியாக இருப்பர் என்பது ஒன்றும் புதிய விடயம் கிடையாது. இன்று அனைவருடைய கண்களும் பாலஸ்தீன ராபாவின் மீது இஸ்ரேல் மேற்கொள்ளும் அடாவடித்தனங்களுக்கு எதிராக குவிக்கப்பட்டிருக்கிற நிலையை நாம் அனைவரும் அறிவோம். அத்துடன் அங்கு மக்களுக்கு இழைக்கப்படுகிற அநியாயத்தை உலகறிய செய்வதில் பாலஸ்தீனியத்திலிருந்து புலம்பெயர்ந்த மக்களின் பங்களிப்பு மிக பெரியதும் அர்ப்பணிப்பானதுமாக காணப்படுகிறது. மேலும் யாராலும் கேள்விக்குட்படுத்தப்பட முடியாத வீரியம் மிக சக்தியாக அவர்களின் குரல் எழுப்பப்பட்டு வந்ததையும் உலகம் மறந்துவிட முடியாது. வெளிநாட்டு அமைச்சர் இந்த விடயத்தை எவ்வாறு அணுகுவார் என்பது குறித்து அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். அதாவது பாலஸ்தீனத்தின் உள்நாட்டு விவகாரங்களில் இஸ்ரேல் தலையிடுவதை பாலஸ்தீனியத்தில் இருந்து புலம்பெயர்ந்த மக்கள் கண்டும் காணாததுமாக சகித்துக் கொண்டு கடந்து செல்ல வேண்டும் என்று அவர் நினைக்கிறாரா? பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் அத்துமீறலை ஏற்றுக்கொள்ள தயாரில்லாத அவர் அங்கிருந்து புலம்பெயர்ந்த மக்களை தமது தேசத்தின் இருப்புக்கான அத்தனை முயற்சிகளையும் மனதார ஏற்றுக்கொள்கின்ற அவர் எப்படி ஈழத்தமிழர் விவகாரத்தில் இவ்வாறான நிலைப்பாட்டில் இருக்கிறார்? அது எந்த வகையில் நியாயமானது? தனக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தேசிய பட்டியலூடாக தந்து பலமிக பெறுமதியான அமைச்சையும் தந்தமைக்காக சிங்களத்தை திருப்திப்படுத்த அவர் வேறு வேலைகளை செய்து கொள்ளட்டும். அதற்காக தமிழர் உரிமைகளின் மீதும் தமிழர் இருப்பின் மீதும் தமிழர் அபிலாசைகள் மீதும் தமிழர் கனவுகளின் மீதும் கை வைக்க அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இந்த நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்து மரண தருவாயில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது புலம்பெயர் தமிழர்களின் முதலீடுகளும் பொருளாதார ஒத்துழைப்பும் இந்நாட்டின் அனைத்து சிங்கள தலைவர்கள் உட்பட அனைவருக்கும் தேவைப்பட்டது. எனினும் தமிழர் இருப்பு குறித்தும் தமிழரின் சுதந்திரமான நடமாட்டம் குறித்தும் தமிழரின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் குறித்தும் கவலைப்படுகின்ற புலம்பெயர் தமிழர்கள் இந்நாட்டு மக்களின் மீது அக்கறை கொள்ளக்கூடாது அல்லது அவர்களது விவகாரங்களில் இவர்கள் ஆர்வத்தோடு செயற்படக்கூடாது, அவற்றை கண்டுகொள்ளாமல் கணக்கெடுக்காமல் புறந்தள்ள வேண்டும் என்று வேண்டுவது எந்த வகையில் நியாயமானது? யாரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்நாட்டில் இருந்தவர்கள் ஏன் புலம்பெயர்ந்து சென்றார்கள் என்ற கேள்விக்கு பதில் மறைமுகமானது கிடையாது, அது மிக வெளிப்படையானது. இன பாகுபாட்டின் மீதான கரை படிந்த ஆயுத கரங்கள் அவர்களை இந்நாட்டை விட்டு துரத்தி அடித்தன. அதற்காக தங்கள் மண் மீது பற்றற்றவர்கள், அக்கறையற்றவர்களாக, பொறுப்பில்லாதவர்களாக சர்வதேச புலம்பெயர் தமிழர்கள் ஒருபோதும் செயற்பட மாட்டார்கள். அவர்களின் மூச்சு காற்று இந்த மண்ணிலேயே சுற்றி கொண்டிருக்கிறது என்பதை அலி சப்ரி விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்கள் மக்களின் அரசியல் உரிமைக்காக, எங்கள் மக்களின் இருப்புக்காக, எங்கள் மக்களின் சுதந்திரத்துக்காக புலம்பெயர் தமிழர்களின் குரல் ஆண்டாண்டு காலமாய் ஒலித்து கொண்டிருப்பதை போல் இனிவரும் காலங்களிலும் மிக அழுத்தமாக ஒலிக்கும். அதை எந்த ஒரு சக்தியாலும் அவ்வளவு எளிதில் தடுத்துவிட முடியாது என்பதை இவர் போன்ற அமைச்சர்களும் அதிகாரிகளும் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை வழங்குவதற்கோ அல்லது கடந்த காலங்களில் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கோ தயாரில்லாத இவர் போன்ற நபர்கள் தமிழர் இருப்பு சார்ந்தும் தமிழர் உரிமை சார்ந்தும் புலம்பெயர் தமிழர்களின் ஈடுபாட்டை கேள்விக்குட்படுத்த எந்தவிதமான பொருத்தமற்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ள தலைப்பட வேண்டும். IBC Tamil நிறுவனர் கந்தையா பாஸ்கரன் மீது அண்மையில் ஒரு அரசியல்வாதி விமர்சனத்தை வைத்திருந்தார். புலம்பெயர் தமிழர்கள் இந்நாட்டு அரசியலில் தலையிடக்கூடாது என்பதை மையப்படுத்தியதாகவே அந்த விமர்சனம் அமைந்திருந்தது. இங்கு தத்தமது நிதி தேவைகளுக்கு புலம்பெயர் தமிழர்களின் ஒத்துழைப்பு அனைவருக்கும் அவசியமாகிறது. எனினும் அவர்கள் வாய்மூடி மௌனிகளாக உணர்ச்சிகளற்றவர்களாக தங்களது தேசங்களில் வாழ வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அப்போதுதான் இவர்கள் இந்த இனத்துக்கு செய்யும் துரோகத்தை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் அல்லது அடையாளப்படுத்த மாட்டார்கள் அல்லது அதை பேசு பொருளாக்க மாட்டார்கள் என்று இவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தமிழர்கள் புலத்தில் வாழ்கின்ற மக்களின் மீது கொண்டிருக்கின்ற உண்மையான அக்கறையின் வெளிப்பாடாகவே அவர்களின் உரிமைக்கான அரசியல் செயற்பாட்டிற்கான சுதந்திர இருப்புக்கான குரல் என்பதை யாரும் மறந்துவிடவோ மறுதளித்து விடவோ முடியாது. ஒரு சில சுயநலமிக்க செயற்பாட்டாளர்கள் இருக்க முடியும், அது தவிர்க்கவும் முடியாது. அது உலக வழக்கில் இயல்பானது. இந்த விதிவிலக்கை தவிர்த்துவிட்டு ஒட்டுமொத்த தேசியத்தின் குரலாக எப்போதும் புலம்பெயர் தமிழர்கள் இருப்பார்கள் என்பதை யாராலும் அசைக்க முடியாது. விருப்பம் இல்லாவிட்டாலும் அக்குரலை அனைவரும் செவிமடுத்துதான் ஆக வேண்டும். அவர்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். எப்போதும் ஒரு ஆக்கப்பூர்வமான அழுத்தமிக்க சக்தியாக புலம்பெயர் தமிழர்கள் ஈழத்து அரசியலில் தாக்கம் செலுத்திக் கொண்டே இருப்பார்கள் என்பதை மனதில் நிறுத்திக் கொண்டு எதிர்கால செயற்பாடுகளை இத்தகைய பொறுப்பற்ற அரசியல்வாதிகள் கருத்தில் கொண்டு செயற்பட வேண்டும். இல்லாவிட்டால் மக்கள் அவர்களுக்கு என்ன செய்வார்கள் என்பதை விரைவில் அவர்கள் நடைமுறையில் காண்பார்கள். புலம்பெயர் தமிழர்களின் உடல்கள் மாத்திரமே உலகெங்கும் பல்வேறு நாடுகளில் அலைந்து கொண்டிருக்கின்றன. அதை விடுத்து அவர்களது உணர்வுகள் உயிர் மூச்சாக தம் தாய் மண்ணிலேயே சுற்றி கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.